வணக்கம் உறவுகளே, நான் உங்களை மார் ஈஸ்வரி ஆடியத்திலேருந்து விசேட அதிரடி கழிவோட நான் உங்களை மார். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய அதிரடி சலுகைகள் வந்து இந்த கடையிலேருந்து கிடைக்க இருக்குது. அது சம்பந்தமாக முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொட்டன் Top வந்து இருக்குது. உங்களுக்கு எல்லிலேருந்து 5XL வரையும் இருக்குது. இது இந்த முழுமையான விவரத்தை நாங்கள் அவங்ககிட்டயே கேட்டுக்கொள்வோம்.
ஓ வணக்கம் என்னுடைய வாடிக்கையாளர்களை. நாங்கள் இவங்க ஈஸ்வரி ஆலயத்திலிருந்து இந்த டொப்பு விற்கிறதுக்கு உங்களுக்கு சேல்ஸில் விற்க போகிறோம். நான் 10 யூரோ விற்று நான் இப்போ 5 யூரோக்கு உங்களுக்கு தாரதுக்கு இருக்கிறேன். இது கொட்டன் டொப்பு. இது எல் சைஸ்லேருந்து 5XL வரையும் இருக்குது. நீங்கள் 5 யூரோக்கு பெற்றுக்கொள்ளலாம். இதை வேணுமெண்டா நீங்கள் நேரடியாக வாங்க, வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். 5 யூரோக்கு நீங்கள் நல்ல லாபத்தோடு பெற்றுக்கொள்ளலாம். ஏனென்றால் 5 யூரோக்கு நீங்கள் எடுக்க மாட்டீர்கள் கொட்டன் டொப்பு. ஆன முறையில் நேராக வாங்கோ. மீண்டும் அடுத்த பொருளோட சந்திப்போம்.
இதில்
வேணுமென்றால் உங்களுக்கு இதில் ஒரு டொப்பை விரித்து காட்டுறேன் பாருங்கோ. இதான் உங்களோட டொப்பு. 5 யூரோக்கு நீங்கள் எங்கேயும் வேண்ட மாட்டீர்கள். நல்ல மலிவாக இருக்கும். பாருங்கள், வந்து பாருங்கள். இது கொட்டன் டொப்பா, இது சுருங்காது. என்ன நல்ல நல்ல துணியோடு இருக்குது. நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஓகே.
அதோட இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தோன்னே கண்ணை கவர்ற மாதிரி Top ஐட்டங்கள் இன்னும் வித்தியாசமான நல்ல மாடலில் இருக்குது. இது என்ன மாடல், இது இந்த விலை பற்றி நாங்கள் அவர்கிட்ட கேட்டுக்கொள்வோம்.
ஓ இது என்னென்றால் பிரின்சுல் மார்க். இந்த மார்க் உங்களுக்கு எங்கேயும் தெரிஞ்சிருக்கும். இது ஒரு பிரின்சுல் மார்க். இப்படி மார்க்கு இது இந்தியாவிலே உண்மையாக நல்ல ஃபேமஸான மார்க் தான். இது நீங்கள் வந்து நான் 10 ரூபா விற்றேன். இப்போ நீங்கள் வேணுமெண்டா நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு 2 15 ரூபாய்க்கு தரலாம். அது 5 6 எடுக்கும் பட்சத்தில் நாங்கள் இன்னும் குறைச்சி தரலாம். நீங்கள் வாங்க. ஏன்டா இப்போ சம்மருக்கு கூட இதை பாவிப்பீர்கள். ஏன்டால் இந்த விலைக்கு இந்த பொருள், இந்த மார்க்கு உள்ள பொருள் நீங்கள் வேண்ட மாட்டீர்கள். வேறு கடையில் நான் இது வரைக்கும் பார்த்துருக்கேன். நான் அப்படியான பொருளை போட்டதில்லை. ஆன முறையில் நீங்கள் இங்கே வாங்க, இதை பெற்றுக்கொள்ளுங்க. நான் இது தொடர்ந்து விற்கிற பொருள், இது நல்ல பொருள். அநேகமாக நாட்டியம் ஆடுற பிள்ளைகள் எல்லாம் இதை கூட பாவிப்பினோம். ஆன முறையில் இதுக்கு வாங்க, வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நாங்கள் உங்களுக்கு இந்த சம்மருக்கு நல்ல மலிவாக இந்த பொருள்களை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். பிறகு நாங்கள் அடுத்த சம்மருக்கெல்லாம் வேறு வேறு புது மாடலோட சந்திக்கலாம். ஆன முறையில் இந்த சம்மருக்கு வந்து இதை வேண்டிக் கொள்ளுங்க.
35 யூரோ வித்த பஞ்சாபி உங்களுக்கு 18 யூரோ கிடைக்குதுன்னா நம்புவீங்களா? விதவிதமான கலர்ல லார்ஜ்ல இருந்து உங்களுக்கு 5XL மட்டும் உங்களுக்கு இருக்குது.
5
வேற வேற டிசைன்ல நீங்க விரும்பின கலர்ல தேடி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. உங்களுக்காக நாங்க இந்த கலரை விரிச்சு காட்டுறோம், பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பஞ்சாபியை நீங்கள் வந்து வேண்டலாம். என்றால் இது உங்களுக்கு 15 ரூபாய்க்கு நீங்கள் அந்த பஞ்சாபியில் வேண்டிக் கொள்ள மாட்டீர்கள். இப்படி இருக்கும். இதுக்கு ஷால் வரும், உங்களுக்கு பேண்ட்டும் வரும், 3 பீஸ் செட் மாதிரி தான் வரும். நீங்கள் வேண்டிக் கொள்ளலாம். இது கிட்டத்தட்ட ஒரு ஃப்ரெஞ்ச் மாடல் மாதிரி தான் வருது. இந்த மாதிரி காலத்தெல்லாம் இது வேறு வேறு டிசைன் எல்லாம் இருக்குது. இதில் வேறு வேறு டிசைனில் வேறு வேறு கலர்ல எல்லாம் உங்களுக்கு 4XL வரையும் இருக்குது. அநேகமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 யூரோ 18 யூரோக்கெல்லாம் நீங்கள் எடுத்துக்கூடியா இருக்கும். நீங்கள் பாருங்க, நேராக வாங்க. நீங்கள் 2-3 மாடலை எடுக்க நாங்கள் குறைச்சி தரலாம். ஏன்னா இந்த விலைக்கு நீங்கள் எங்கேயும் போனாலும் வேண்ட முடியாது. ஏன்னா நான் இந்த உங்களுக்கு ஒரு மலிவாக ஒரு பொருளை தருவோம் தான் இந்த விலைக்கு கொடுக்குறோம். பாருங்கள் தாராளமாக ஈஸ்வரி ஆலயத்துக்கு.
நீங்க சம்மர் காலத்துக்கு வெளியில போறதுக்கு சட்டை இல்ல, சட்டை எங்க வாங்கலாம், எங்க விலை குறைவா வாங்கலாம்னு தேடி திரியுறீங்களா? கட்டாயம் ஈஸ்வரி ஆடியத்துக்கு வாங்க. இவ்வளவு காலம் 18 யூரோ 20 யூரோக்கு வித்த சட்டைகள் வந்து இப்போ உங்களுக்கு 10 யூரோக்கே கிடைக்குது. அது உங்களுக்கு கலர் கலரா எல்லா விதத்திலையும் இருக்குது, பல்வேறுபட்ட மாடல்ல இருக்குது. அதை பற்றி கடைக்காரண்டியே கேட்டுக்கொள்வோம்.
ஓ, நீங்கள் வாங்க ஈஸ்வரி ஆடையத்துக்கு தாராளமாக. இங்கே பாருங்கள், இந்த மாடல்லாம் உங்களுக்கு நான் 15 18 யூரோ விற்றது உங்களுக்கு 10 யூரோக்கு இது சீப்பாக இருக்கும். ஒரு துணி எடுத்து தைக்கிறண்டாலே உங்களுக்கு தையல் கூலியே உங்களுக்கு 20 25 யூரோ வரும். ஆன முறையில் நீங்கள் இதை வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஏன்னா 10 யூரோக்கு நீங்கள் எங்கேயும் பெற்றுக்கொள்ள மாட்டீங்க. நீங்கள் இங்கே வந்த வாடிக்கையாளர்களுக்கு தெரியும் நான் என்ன விலை வித்தேன்ட்டு. ஆனால் இப்போ நீங்கள் திரும்பி வந்தீங்கன்னா இன்னும் மலிவாக பெற்றுக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், இந்த கணக்கு மாடல் இருக்குது. இதில் நீங்கள் வந்தீங்கன்றால் ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான மாடலில் நீங்கள் எடுக்கலாம். இங்கே பாருங்க, இதெல்லாம் வித்தியாசமாக இருக்கும், நல்ல துணியோடு இருக்கும். துணியாக இரண்டு இல்லை, நல்ல நல்ல துணிகள் எல்லாம். இங்கே பாருங்க, நீங்கள் 10 யூரோக்கு எங்கேயும் பண்ண மாட்டீங்க. அப்படின்னா நீங்கள் இங்கே வாங்க, நேராக வந்து பார்த்துட்டு பெற்றுக்கொள்ளுங்க.
மறக்காம ஈஸ்வரி ஆலயத்துக்கு வாங்க. உங்களுக்கு தேவையான அனைத்து உடுப்புகளையும் வாங்கி கொண்டு போங்க. விசேட விலக்களிப்புகள் அறிவிச்சுக்கலாம். தொடர்ச்சியா அடுத்தடுத்த கிழமைகள்ல தொடர்ச்சியா இன்னும் விசேட விலக்களிப்புகள் அதிரடியா வேற இருக்குது. அது மட்டும் இல்லாம மறந்துடாதீங்க, வந்தா எம்ஆர் பேரை சொல்லுங்க, கட்டாயம் அதுக்கு ஒரு விலக்களிப்பு கிடைக்கும். மொத்தமா நீங்க ஒரு குறைஞ்ச விலையில திருப்தியா ஒரு பொருளை வாங்கி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் எம்ஆர். நன்றி.